வணக்கம் நண்பர்களே, இது பாருங்கள், பவானி செராமிக்ஸு ஹேர்வேட்ஸு குடோனு, ஒசூர் அவுட்ரு ரோட்லேருந்து டெக்னிக்கோட்டை ரோட்டில் வரணும். ரொம்ப சுகர் உள்ள இடம் வர்றதும். அதேமாரி இந்த பார்ட்டியை பாத்ரூம் போகணும், இடம் எங்கடா சொல்கிறானதுக்கு டிரைவருக்கெல்லாம் பாத்ரூம் கட்டி வைக்கணுமா அப்படின்னு தகாத வார்த்தையில் பேசுகிறான். ராஜஸ்தான்காரன் தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ ஒரு சட்டம் பேசிகிட்ருக்கான். இதை இறக்குன இடம் வழி பாருங்க, அங்கே தெரியுதுங்களா road, main road, Denkanikottai road. அங்கேருந்து ரிவேஸ்லேயே வரணும். நேற்று மணி பன்னெண்டு மணிக்கு வந்தோம். அவுட்ரு ரிங் ரோட்லேயே நிறுத்திட்டோம் ஒசூரில். மறுபடியும் நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு உள்ளே வந்தோம். பதினோரு மணிக்கு வந்து நிறுத்திட்டு ஃபோன் பண்ணால் காலையில் தான் வருவேன், நிறுத்திட்டு படு, ராத்திரியில் யார் இறக்குவாங்க, ராத்திரியில் இறக்கணும்னு சொன்னதும் அவனே. இவ்வளோ சட்டம் பேசுகிறாங்க, இவனுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்கணும். டிரைவருக்கெல்லாம் நாங்கள் பாத்ரூம் கட்டி விடணுமான்னு கேட்குறான். ம் ராஜஸ்தான்லேருந்து இங்கே வந்து நாய் எவ்வளோ ஒரு சவடால் பேசிட்டு இருக்கிறான் பாருங்க. வாடகை கேட்டதுக்கும் உன்னால் முடிஞ்சால் வந்து அசோசியேஷனில் சொல்லி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறான். அந்த மெயின் ரோட்லேருந்து காருங்களை பிளாக் பண்ணி அங்கேருந்து ரிவேஸ்லேயே வரணும். கேட்டதுக்கு இவ்வளோ சட்டம் பேசுகிறான். டிரைவருங்களை வந்து அனாவசியமாக பேசுகிறான், தரக்குறைவாக. இதுக்கு வந்து நம்ம டிரைவர் அசோசியேஷன் தான் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். நன்றி நண்பர்களே.